எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் நடக்கிற குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து சேவலோட விற்பனை விலை எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் இருக்கிற அருமையான சந்தை. எடுத்தோடனே பாத்தீங்கன்னா அருமையான பட்டா கொண்ட சேவல் ஒன்று இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்? என்ன விலை வரும்? நாலு ரூபா. அருமையான பட்டா கொண்ட சேவலை நாலாயிரம் ரூபாய் விலை சொல்லிட்டு இருக்காங்க. வெடிவால்ல சேர்றது பாக்குற ஜம்முன்னு இருக்கு. சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சேர்ற அருமையான சேவல். இது என்ன ரேட்டு என்ன வரும்? கிலோ அறுநூத்தி ஐம்பது. நல்ல பெருவெட்டு ரகம், நாலரை கிலோ வரும். ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? அவ்வளவு அது கம்மி இல்லை. சரி, ஓகே. அதே மாதிரி செங்கருப்பு நல்லா குருவிப்பூ, கால் வந்து சாரமஞ்ச கால் நினைக்கிறேன். ஆனா இது என்ன ரேட்னா வரும்? மூவாயிரம் ரூபா. வால் கூட்டு வால்ல சேர்றதா? சரி, ஓகேண்ணா. மூவாயிரம் ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க இந்த சேவல். அப்படியே இந்தல பார்த்தோம்னா கொக்கு வெள்ளை, கொக்கு வெள்ளை, மஞ்சக்காலு, குருவி பூவோட இருக்கு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா அந்த கொக்கு வெள்ளை? ஆ, மூணு ரூபா வரும். ஆஹ் இந்த செங்கருப்புங்க மூணு ஐநூறு. சரி, ஓகே ஐயா. நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு சேவல். பசுப்பு மூக்கு, மத்துப்பூ, வால் வெடிவால்ல சேர்றது. அருமையான கருங்கீரி, மத்துப்பூ, பசுப்பு மூக்கோடு இருக்கிறது. பாக்குறது நல்லா வால்கட்டெல்லாம் அம்சமா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் ஆனா இது என்ன விலை வரும்? அஞ்சு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? ஆறு ஏழு கிலோ வருங்கிறாரு. சரி, ஓகே. அது யாருன்னு தெரியல. அப்படியே உள்ள போனோம்னா இங்க வந்து வளர்ப்புக்கான கோழி குஞ்சுகள் நிறைய விற்பனைக்கு வரும். ஆஹ் வெடிவால சேர்ற மயில் பஸ் விடையோட வந்திருக்காங்க. ஐயா வணக்கம். இது என்ன விலை வருங்க ஐயா சேவல் விடைன்னு? ஆ, ரெண்டும் ரெண்டும் சேர்ந்துங்களா? ரெண்டும் சேர்ந்து ஆறு ரூபா ரேஞ்சு வரும். ஜோடியா கொண்டாந்துருக்காங்க. சரிங்க ஐயா. அதே மாதிரி வெடிவால்ல சேர்ற உள்ள கோழி தூக்கிட்டாங்க. அங்க ஒருத்தர் ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்று இருக்காரு. அண்ணா வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து சேவல் வடையெல்லாம் எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
பெருவடை பொட்டை கொண்டு வந்துக்கிறேன்.
பெருவடையிலே பொட்டை
ஆமாங்க, பெருவடை பொட்டை. ம்.
பெரிய சைஸ் வடை.
ஆமாங்க. ஆமா, இல்ல இல்ல முப்பதான் ஃபர்ஸ்ட்டுங்க. ஆமா ஆமா. இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துடலாங்க. ஆமா ஆமா. தோராயமா அது மூணு கிலோ பக்கமா இருக்கு. ஆ இருக்கு.
ஆ கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
அது அந்த
அது வந்து சேவை குஞ்சு, பட்டா குஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஆயிரத்தி இரநூறுவாயின்னு கொடுத்துடலாங்க.
ஆயிரத்தி இரநூறு.
இரநூறுவா இரநூறுவா.
ஓகே, அதுவும் வளர்ப்புக்கான கோழி குஞ்சு நிறைய
ஆ அது போக குஞ்சு கொண்டு வந்துக்கிறேங்க. ஒரு பத்து குஞ்சு கொண்டு வந்தேன்.
இதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
இதெல்லாம் ஜோடி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா, எட்நூறுவா.
எல்லாமே நல்லா பெருவெட்டுறாங்க.
எல்லாமே பெரோட கூட தாங்க.
கோழி குஞ்சுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ம் கண்டிக்கலாங்க, பண்ணிக்கலாங்க.
வளர்ப்பு
நாங்கள் நம்பர் நீங்கள் சந்தைக்கே வந்துருங்க. ஆமாம், நம்ம ஏன்னா கொடுத்து நிறைய வந்து தேவையில்லாத கூப்பிட்றாங்க, டைம் பாஸுக்கு பேசுகிறாங்க.
சந்தைக்கே வந்து வாங்கி சரி
நீங்கள் இந்த திங்கக்கிழமை சந்தைக்கே வந்துருங்க, குன்னத்தூர் வந்துருங்க.
கிழமை குன்னத்தூர் சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்,
இதுலயே வந்து குஞ்சுகள் வந்து இப்போ ஒரு மாச குஞ்சுகள், இந்த பத்து நாள் குஞ்சுகள் எல்லாம் கிடைக்கும்.
எல்லாமே இருக்குதுங்க. ஒரு மாதம் குஞ்சு இருக்குது, மூணு மாதத்து குஞ்சு இருக்குது. நீங்கள் வந்து நீங்கள் குன்னத்தூர் சந்தை வந்தால் வாங்கிக்கலாம்.
அது வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாம். நல்ல எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
சந்தைக்கு பார்த்தீங்கன்னா நம்பியூர் மூணாம்பள்ளி, குன்னத்தூர் வந்து இங்கே வந்துருவோம் நம்ம திங்கக்கிழமை. அப்புறம் கவுந்தப்பாடி, ஈரோடு பக்கத்தில் கவுந்தப்பாடி, அந்த சந்தைக்கு நம்ம போயிடலாம்.
அந்த சந்தைக்கு போகலாம்.
ம் போயிடலாம்.
சிறுவலூர் சந்தைக்கு வருவீங்க, அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சிறுவலூர் சந்தைக்கு வருவோம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே.
Okay okay.
இந்த மாதிரி எடை ஒன்று சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே வெள்ளை கொக்கு வெள்ளையில சேர்றது, மஞ்சள் காலு மஞ்சள் முக்கோடு இருக்கு. ஐயா இது என்ன விலை வரும்? நாலாயிரம் ரூபா ஜோடியா? சரிங்க ஐயா. அக்கா வணக்கம். இங்க அண்ணனை காணுங்க, கோழி வாங்குற போயிருக்காரு.
அண்ணன் கோழி வாங்க போயிருக்காரு.
இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா வருது கிலோ?
கிலோ இது பீஸ் ரேட்டுங்கண்ணா ஏழ்நூறுபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தாது.
அந்த சேவல் ரெண்டாயிரத்தி ஐநூறு, இது அது விடதா?
இது கோழி, அது கோழி தான், அது விடை தான்.
எல்லாமே ஏழுநூறு ரூபா கணக்குங்களா கிலோ கணக்கு?
கிலோ கணக்கு தான். இது ரெண்டு கிலோ கணக்கு, அது ரெண்டாயிரத்தி ஐநூறு.
சரி ஓகேக்கா. இதெல்லாம்
இதெல்லாம் கறிக்கு ஐநூற்றம்பது ரூபாங்க.
குஞ்சு கொண்டாந்துருக்கீங்க, அதெல்லாம் என்ன ரேட்டு?
கொஞ்சம் ஆயிரத்தி ஐநூறுரூவா செட்டு பட்டா கொட்டை
சரி ஓகேக்கா. இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
அண்ணன் நம்பர் எல்லாம் சொல்லிருங்க.
தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தேழு தொண்ணூறு பத்து நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு.
சரி ஓகே. அது போக உள்ள பார்த்தோம்னா வளர்த்தி கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய சேவல் வச்சிருக்காங்க. ஒரு நாலு. ஓ ஓ ஓ ஜி, இதெல்லாம் என்ன ரேட் வரும்? ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்தி கொண்டு வரோம்.
வந்து ரெண்டு ஐநூறு ரேஞ்ச் சொல்றாங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க ஆவரேஜா? ரெண்டு ஏழ்நூறு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு பாஞ்சு ரூபாய்.
நம்பர் ஏன் தர முடியுமா?
Six three eight two two zero seven four double seven.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
Thindal Erode.
Erode Thindal. சரி ஓகே. அது போக நல்லா படா சைஸ்ல ஒரு சேவல். அண்ணா வணக்கம். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாண்ணா, மூணு பிரீடு தாண்ணா.
நல்லா பெரிய ரகம்.
ஆமாண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் வரும்ண்ணா?
அண்ணா அப்ராக்சிமேட்டாக அஞ்சு கிலோவுக்கு மேலே வரும்.
அஞ்சு கிலோக்கு மேல.
கண்டிப்பாக வரும்.
பட்டா பையில இருப்பா.
ஆ ஆமாண்ணா, ஜல்லிக்கல். ஆமாம்.
வால் வந்து கூட்டு வால்ல சேர்ந்தது.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனலாக எட்டு ரூபா சொல்லியிருக்கேண்ணா.
ஆ,
எட்டு ரூபா என்ன கொடுப்பேன்?
எட்டு வேணா கொடுக்கலாம்.
ஆமாம்,
இந்த மாதிரி நல்லா பெருவெட்டு ரகங்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
Seven two double nine five zero seven zero three zero.
சரி ஓகே.
Okay. இப்போ பட்டா கொண்டையில் ஒரு நாலு இருக்குண்ணா. பட்டால இருக்கு, இது இடையில இருக்கு, குஞ்சு இருக்கு.
கடையில் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். சரி ஓகே. எல்லாமே கறிக்கான சேவல்கள், கோழிகள், குஞ்சுகள் நிறைய இன்னைக்கு வரத்து இருக்கு. அப்படியே உள்ள போயிடலாம். இங்க பாத்தீங்கன்னா விடைகள் வந்து செட்டா வச்சிருக்காங்க. கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த இந்த அந்த விடை. ஆனா ஒரே ஒரு நிமிஷம். விடை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விடை வந்திருக்காங்க. எல்லாமே விடையா? என்ன ரேட்னா வரும்?
போயிட்டு அவர் போயிட்டு
கோழிக்காரர் வெளியே போயிட்டாரா? உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரா? நல்லா அருமையான பதில். சரி ஓகேங்க. விடை எல்லாமே பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. ரேட் சொல்றது விரும்பலவங்க. அது போக மயில் ஒண்ணு வச்சிருக்காங்க, கருமயில். அப்படியே உள்ள வந்தோம்னா கறிக்கான நாட்டுக்கோழி. அண்ணா வணக்கம்.
ஐநூத்தம்பதுங்க அன்னைக்கு.
ஐநூத்தி ஐம்பது
ஐம்பது சேவலெல்லாம் அறுநூத்தம்பது.
ரேட் கம்மியா தான் போக மாட்டிருக்கு.
மீடியமா போகுதுங்க.
சரி ஓகேண்ணா. அந்த சேவல் என்ன ரேட் வரும்?
அந்த சேவல் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது.
ஐநூறு.
ஆமா, ஆ எளம்புதல் பட்டா.
இருக்கு இளம்பு தூக்குவல்ல சேர்றது, கருமூக்கு கருங்காலோட இருக்கு. சரி ஓகேண்ணா. அது போன வளர்ப்புக்கான கோழி, வளர்த்தி கொண்டாடுற கோழிகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. எல்லாம் கறிக்கான கோழிகள் வேணாலும் இங்க வந்தா வாங்கிக்கலாம். இன்னைக்கு வந்து கோழிகள் வரத்து நிறையவே இருக்கு. எல்லாமே கறிக்கான நாட்டுக்கோழிகள். நீ பேசிக்காவே ஒரு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா ரேஞ்சு போட்டோம்னா பேரம் பேசுறதுதான் நம்ம திறமையே இருக்கு. பேரம் பேசி வாங்கிக்கலாம் இங்க நம்ம சந்தைக்குள்ள. ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கடைசி இங்க கேட்போம். எல்லாம் நல்ல அருமையான கீரி. அண்ணா வணக்கம். அண்ணா எல்லாம் கீரியா இறக்கிருக்கீங்க.
ஆமா,
எத்தனை நாள் குஞ்சு?
இது என்ன ஒரு மூணு நாலு மாசம் கொஞ்சங்க.
என்ன ரேட்ல வரும்?
கிலோ ஐநூத்தம்பது ரூபாய்க்கு.
கிலோ ஐநூத்தி ஐம்பது. நாலு மாசம் குஞ்சு கிலோ ஐநூத்தி ஐம்பது ரூபா ரேட் சொல்றாங்க.
சரக்கு பாருங்க,
வேணாம் வேணாம். சரி ஓகே. இப்பதான் முடி விழுகுது.
முடி விலையில முடி வருது. நான் ஐநூத்தம்பது. சரக்கு வாருண்ணா, இங்க வாருண்ணா, வாங்கிக்கலாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? குஞ்சா நம்ம சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
Eight zero eight zero five six three eight three nine six five.
சொல்லுங்க. சரி ஓகே. இந்த பதிவு நண்பர்களுக்கு பிடிச்சா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம்.